தமிழ் சொன்ன எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு சேது யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு. அங்கேருந்து அவங்க மாமா வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, தமிழ் மேலே எந்த தப்புமே இல்லை, தமிழ் வந்து ஃபோன் பண்ணலை போலீஸ்க்கு, அப்போ யார் பண்ணியிருப்பா? எல்லாத்துக்குமே காரணமே அந்த ஆறுமுகம் தான். அவனை கூப்பிட்டு அடித்தா மட்டும்தான் எல்லா உண்மையும் தெரியும், இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாரு சேது. சரி மாப்பிள்ள, நான் போயிட்டு அந்த ஆறுமுகத்தை அடித்து அவனை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு அங்கேருந்து போகிறாரு. மாமா சீக்கிரமாக வந்துருங்க, அது வரைக்கும் நான் தாமரை கழுத்தில் தாலி கட்டாமல் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கேன், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து கருப்பு போகிறாரு. அப்படியே வராங்க. கல்யாண ஏற்பாடு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. மணமேடையில் வந்து உட்கார சொல்கிறாங்க. அப்போ சேது சொல்கிறாரு, அப்பா நான் எந்த தப்பும் பண்ணலப்பா, என் மனசு அதை தான்ப்பா சொல்லுது, நான் தாமரை கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே அப்படியே தாமரோட அம்மா சாவித்திரிக்கு கோவமாக வருது. என்னென்ன என்ன இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, கண்டிப்பாக சேது என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டணும், அப்படி இல்லை நான் அரக்கியாக மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. நீ பார்த்தல்லண்ணே இவங்க ரெண்டு பேரும் என்ன கோலத்தில் இருந்தாங்க நீ பார்த்தல்ல கண்ணால் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராஜாங்கத்துக்கு அப்படியே கோவமாக வருது. ஒரு கொம்பு எடுத்து அடி அடின்னு அடிக்கிறாரு. இங்கே பாரு, இந்த கல்யாணத்தை நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பக்கத்தில் இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க, எதுக்காக போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, போ எழுந்து போய் தாலி கட்டு போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே சேதுவா அப்படியே ஓர போகிறாரு. போயிட்டு மணமேடையில் உட்கார்றாரு. தாமரோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, தாமரையும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க சேதுவோட அம்மாவும் பாட்டியும். இங்கே பாருப்பா, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்குற கொடுமையெல்லாம் எனக்கு சக்தி இல்லை, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே போகிறாங்க. வெளியே அந்த பூஜை எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க, தேவையான எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே தமிழ், இங்கே பாரு தமிழ், உன்னோட பூஜையில் நாங்களும் கலந்துக்கிறோம், எங்களுக்கு உள்ளே இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அம்மாச்சி, வாங்க வாங்க அத்தை வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மலரும் வராங்க, வாங்க மலர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அங்கேருந்து போகிறாங்க. ஆறுமுகம் அவங்க அக்கா ரெண்டு பேருமே வசந்தி வீட்டுக்கு போயிட்டு மன்னிப்பு கேட்க போகிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, எங்கள் மாப்பிள்ளைக்கு